அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். ஜேர்மனியில் முன்சர் நகரத்தில் உள்ள தமிழர் கலை கலாச்சார விளையாட்டுக் கழகத்தினால் நடாத்தப்பட்ட பொங்கல் விழா, அதாவது thamilarvilaa, இதில் பொங்கல் விழாவை பற்றிய பகுதி முதலாவது காணொலியில் முதலாவது காணொலியிலும் இரண்டாவது காணொலியிலும் போடப்பட்டுள்ளது. அதுக்குள் போட்டி நிகழ்ச்சிகளும் அங்கே போடப்பட்டுள்ளது. இப்போ தருவது பகுதி 3. இந்த காணொலியில் ஜெர்மன் தமிழ் கல்வி சேவை பொறுப்பாளர் திரு jevagan அவர்கள் பேச இருக்கின்றார்.
அன்புமிகு இந்த நிகழ்வை இருக்கின்ற முன்சர்
அத்தோடு முன்சர் நகரில் வசிக்கின்ற திரு சேவியர் அவர்கள் கவிதை தருகின்றார். அத்துடன் பிள்ளைகளின் நடனங்களும் இதில் நீங்கள் பார்க்கலாம்.
தமிழர் கலை கலாச்சார விளையாட்டுக் கழகம், அதன் கீழ் இயங்குகின்ற கலைவாணி தமிழ் பாடசாலை, அந்த பாடசாலையில் படிக்கின்ற பிள்ளைகள், படிப்பிக்கின்ற ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் அன்புக்குரிய உறவுகள் யாவருக்கும் எனது பணிவான வணக்கம் உரித்தாகுக. எனக்கு இப்போது ஒரு நெருடல், ஒரு விதமான பயம் என்னென்று சொன்னால், இந்த இடத்தில் வில்லுப்பாட்டுக்கு பிறகு என்னை விட்டிருக்கிறது. இந்த வில்லுப்பாட்டை தந்தவர் 11ஆம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவி. அந்த மாணவி கதையை எழுதியிருக்கின்றார். அதை எழுதி மிக அருமையாக உங்களுக்கு விளக்கங்களுடன் தந்திருக்கிறார். பின்னுக்கு இருந்தவர்கள் சொன்னார்கள், மிக சிறப்பாக நல்லா சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. இதில் கேட்டது மாத்திரம் இருக்கக்கூடாது, அதை நாங்கள் கடைபிடித்துக் கொள்ளுதல் வேண்டும். எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த மொழியை பேசினாலும் தமிழ் மொழியை மறக்க வேண்டாம் என்ற வரி வந்தது. உலகம் பூராக தமிழர்கள் வாழ்ந்தாலும் தமிழ் மொழியை பேச வேண்டும், தமிழ் மொழியை மறக்காதீர்கள் என்று சொல்லி கேள்வி கேட்டார்கள். தமிழ் தெரியாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி வெட்கக்கேடு என்று சொல்லி சொல்லுகின்ற வார்த்தை. இப்படி உங்களுக்கு தமிழை மிக தெளிவாக வில்லுப்பாட்டின் மூலம் தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மிகுந்த பாராட்டுகள். அந்த மாணவிக்கு மாணவர்களை வளம்படுத்துவதற்கான ஆசிரியர்கள் தாங்கள் எவ்வளவு தூரம் மாணவர்களுடன் சேர்ந்து செயல்பட்டு அவர்களிடம் இருந்தும் கற்று தாங்கள் கற்றுக் கொடுக்கின்ற தன்மைகளை காட்டுவதாக திருமதி அவர்கள் இங்கு வந்து இந்த மேடையில் நான் ஏன் வந்தேன் என்று சொன்னால், இந்த மாணவி எங்கள் மாணவி, அந்த மாணவியை நான் விளங்கப்படுத்த வேண்டும், அதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லுகின்ற தன்மை சொன்னது மிக சிறப்பு. உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் அந்த இடத்தில் வந்து மாணவிதானே என்று சொல்லி விடுவதல்ல, அந்த மாணவியை விளங்கப்படுத்தி அவ 11ஆம் ஆண்டு படிக்கின்ற மாணவி கதையை எழுதியிருக்கின்றார், வில்லுப்பாட்டு எழுதியிருக்கிறார் என்று சொல்லி பெருமையாக சொல்லி மேலும் கொண்டு வாரது சிறப்பு. அவருடன் சேர்ந்த அந்த பிள்ளைகள் எல்லாம் மிக சிறப்பாக வாய்மொழியை நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது வீட்டில் நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை நான் சொல்வதை விட பிள்ளை சொன்னது உங்கள் செவிகளிலெல்லாம் தேனாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். அந்த தேனை பாதுகாப்பது உங்கள் பொறுப்பு. எங்கே இருந்தால் அதை செய்து கொள்ளுதல் வேண்டும். இங்கு படிப்பிக்கின்ற நடனம் ஆசிரியர் 8 பிள்ளைகளை இங்கே கொண்டு வந்து விட்டார். 8 9 பிள்ளைகள், ஆண்கள் பெண்கள், இவர்களை கொண்டு வந்து விட்டு அந்த இடத்துல வந்து தொட்டு காட்டுகிறார். இதில் இது அதில் இது அப்படி தொட்டு காட்டி விட்டு தான் போய் அதில் இருந்து கொண்டு அந்த பிள்ளைகள் ஆடுகின்ற நேரத்தில் கையை அசைத்து காலை ஆட்டி இப்படித்தான் கும்பிடுறது, அதை எல்லாத்தையும் சொல்லியிருக்கின்றார். ஆசிரியர் தன்னுடைய கடமையை செய்கின்ற நிலையை அந்த பிள்ளை காட்டியிருக்கின்றார். என்ன பெயர் கூட உண்டு? நிருத்யா ஞானவேல், திலக்ஷிகா ஞானவேல். நல்லது. அந்த பிள்ளைக்கும் வாழ்த்துக்கள். எப்படி என்று சொன்னால், அந்த பொங்கல் பொங்கல் இனிப்பு ஓகே சாப்பிடுவோம், பாருங்கள் பாருங்கள், அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆகவே இப்படித்தான் ஆசிரியர்கள் உருவாகி வந்து பிள்ளைகளை வழிநடத்துவது வேண்டும் என்பதை பரம்பரையாக ஆசிரியர்கள் காட்டிக் கொண்டு வருகின்றார்கள். அந்த வேலையை சரி இங்கு மிக சிறப்பாக செய்திருக்கின்றார். அவருக்கும் எனது பாராட்டுகளும் வாழ்த்துக்கள். அதுபோல பல திருக்குறள் சொல்லியிருக்கின்றார்கள். 31ஆம் அதிகாரம் வெகுளாமை, கோபம், சினம் தன்னையே கொல்லும் என்று சொல்லி சொல்லப்பட்டது. சினத்தை நீங்கள் விடுங்கள், கோபத்தை விடுங்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே அது இந்த இடத்துக்கு தேவையானது. நாங்கள் மிகவும் பண்பாடு கொண்டவர்கள், மிகச் சிறப்பாக இயற்கையோடு சேர்ந்து வாழ்கின்ற தன்மையை கொண்டவர்கள். அந்த இயற்கையை பேணி வளர்ப்பதற்கான, இயற்கையை நாங்கள் பேணுவதற்கான வழிமுறைகளை செய்கின்ற ஒரு நிலைதான் பொங்கல் விழா. இந்த பொங்கல் விழாவில் தமிழர் திருநாள். அந்த தமிழர் திருநாளில் திருவள்ளுவருடைய ஆண்டும் தொடங்குகின்றது. 2056 ஆண்டுகள் தமிழர் நாட்காட்டியின் ஆண்டு. ஆகவே 1/1 தை மாதத்தின் தமிழர் நாளில் 1/1 அது தமிழர்களுக்கான முதல் நாளாக கொண்டாடப்படுகின்றது. அது தமிழர்களின் திருநாள். அந்த திருநாளில் உழவர்கள் சேர்ந்து பொங்குகின்ற விழா நடக்கின்றது. அது இயற்கைக்கு செய்கின்ற ஒரு நன்றி கடன். ஆகவே நன்றியாக இந்த விழா கொண்டாடப்படுகின்றது. இந்த நன்றி இயற்கையை பாதுகாக்கின்ற தன்மைகள். நாங்கள் மரத்தை வணங்குகின்றோம். பல மரங்களை எல்லாம் கடவுளோடு சம்பந்தப்படுத்தி நாங்கள் வணங்குகின்றோம். ஆகவே அந்த இயற்கையின் தன்மையை சூரியனுக்கு, காற்றுக்கு, இப்படி பல நிலைமைகளில் நாங்கள் பார்த்து அந்த இயற்கையை நீர் தருகின்று, நீர் தந்து மண் அந்த மண்ணிலிருந்து விளைந்து வருகின்ற பொருட்களை எல்லாம் எடுக்கின்ற தன்மைகளை காட்டுகின்ற விழாவாக இந்த விழா இருக்கின்றது. இதில் இங்கு காட்டப்பட்ட காட்சி, இந்த காட்சியில் பெண்கள் இங்கு நெல் வயல்களில் நிற்கின்ற காட்சி, அங்கு மூட்டை தூக்கி கொண்டு போகின்ற காட்சி, அங்கு உழவு காட்சி, இங்கால பொங்கல் காட்சி காட்டப்படுகின்றது. இதையெல்லாம் மனதில் நிறுத்தி நாங்கள் செயல்பட வேண்டும். ஆகவே நன்றி உடையவர்களாக, பண்பாடை காப்பவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நான் படிக்கின்ற காலத்தில் பல பாடசாலைகளுக்கு போயிருக்கிறேன், மாறி மாறி போயிருக்கிறோம். பல டியூட்டர்களுக்கு, தனியார் கல்வி நிலையங்களுக்கு போயிருக்கிறேன். அதன் பிறகு படிப்பிக்கின்ற காலத்தில் பல மாவட்டங்களுக்கும் பல இடங்களுக்கும் படிப்பிக்க போயிருக்கிறேன். என்னை யாரும் இந்த பள்ளிக்கூடம் போகாத, அந்த பள்ளிக்கூடம் போகாத, இங்க வா அங்க வான்னு சொன்னது எனக்கு இல்லை. பல பள்ளிக்கூடம் எங்களுடைய ஊருக்கே இருந்தது. நாங்கள் போட்டி போட்டே படித்துக் கொண்டோம். நான் படிப்பிக்கின்ற தனியார் கல்வி நிலையங்களில் அச்சேரியிலே 3 தனியார் கல்வி நிலையத்தில் நான் படித்திருக்கிறேன். அவர்கள் என்னை அங்கவோ இங்கவோ எங்களுக்கு மட்டும்தான் படிக்க வேண்டும் என்று சொல்லி எந்த விதமும் என்னை வற்புறுத்தவில்லை. அதுபோல் பல பாடசாலைகள் எங்கும் இருக்கலாம். பெற்றோர் தான் தீர்மானிக்க வேண்டும், என்னுடைய பிள்ளையை எங்கு விட்டு படிப்பிக்க வேண்டும், எந்த பள்ளிக்கூடத்தில் விட்டு படிப்பிக்க வேண்டும் என்பதை நிலைநிறுத்த வேண்டும். பிள்ளைகளை கெடுத்து விட்டு விடாதீர்கள், பெற்றோரை கெடுத்து விட்டு விடாதீர்கள். அப்படி செய்வதன் மூலம் தமிழ் மொழியை வளர்க்க முடியாது. குரோதங்களை, முரண்பாடுகளை நாங்கள் வளர்ப்பதாக இருக்கும். அந்த முரண்பாடுகளை நாங்கள் களைவோம், குரோதங்களை விடுவோம். இந்த நிலைமையிலிருந்து நண்பர் கலைக்கின்ற போது சொன்னார், குழப்படி இந்த பிரச்சனைகள் இல்லைன்னா தமிழர் இல்லைன்னா பிரச்சனைகளை விட்டு தள்ளுவோம். நாங்கள் ஒற்றுமையாக எங்களுடைய பிள்ளைக்கு, எங்களுடைய பிள்ளைகளுக்கு பரம்பரையாக இந்த பண்பாடுகளை, கலை கலாச்சாரங்களை கொண்டு போவதற்கு இப்படியான விழாக்கள் மிக மிக சிறப்பு. பல விழாக்கள் நடைபெற வேண்டும். அந்த விழாக்களில் இந்த நிகழ்வுகளை எல்லாம் பெற வேண்டும். வில்லுப்பாட்டில் சொன்னது போல பல விழாக்கள் எங்கள் கலை கலாச்சாரங்களை வளர்ப்பதற்கும் எங்கள் அறிவை வளர்ப்பதற்கும் இப்படியான விழாக்கள் செய்த வேண்டும். ஆகவே தமிழர் கலை கலாச்சார விளையாட்டு கழகம், பள்ளிக்கூடம், கலவாணி பள்ளிக்கூடம் இது போன்ற பல நிகழ்வுகளை செய்தல் வேண்டும். அதன் மூலம் பிள்ளைகளுக்கான தமிழ் மொழியை கொடுக்க வேண்டும், பிள்ளைகளுக்கான கலை கலாச்சாரங்களை கொடுக்க வேண்டும். அதன் மூலம் அவர்கள் வளர வேண்டும் என கேட்டு உங்கள் யாவருக்கும் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வழியிலே அளித்தீர்கள். அதிலே கலை கலாச்சாரங்கள் உட்பட்டிருக்கின்றன எங்களுடைய விழுமியங்கள். அதுபோலதான் இந்த கவிதைகளும் வருவது. இந்த கவிதைகள் இப்பொழுது மங்கிவிடும் பொழுது 70 பாடசாலையில் படிப்பிக்கும் ஆசிரியர்களோ அல்லது அவர்கள் உறுதுணையாக இருப்பவர்கள் இப்படியான கவிதைகளையும் வளர்க்க வேண்டும் என்ற ஒரு நல்ல ஒரு செயற்பாடு இது. அந்த வகையில் என்னால் இயன்ற அளவு சிறிய ஒரு கவிதையை உங்கள் முன்னிலையில் தர வந்திருக்கின்றேன். தமிழினதும் தமிழனதும் கலாச்சார பண்பாட்டின் விழுமியங்களை உள்ளடக்கிய சிறப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் வேதனையை வாய்க்கு ருசியான இனிப்பான பொங்கிய பொங்கல் உண்டு தெவிட்டி போய் மயக்கம் அடைந்திருக்கும் இவ்வேதனையிலே மயக்கத்தோடு மனமகிழ்ச்சியை காதுக்கு ரசனையாக என் சிறு கவிதைதனை தருவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அவை காத்து செவிமடுக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக் கொள்கின்றேன். கவிதையின் தலைப்பு: இன்ப தமிழினதும் உலக தமிழரின் தனிப்பெருமை தரும் பொங்கல் விழா. இன்ப தமிழினதும் உலக தமிழரின் தனிப்பெருமை தரும் பொங்கல் விழா. மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய எங்குடி கூடி கொண்டாடி மகிழ கைமகளே பிறந்தாயோ, மண்தோன்றும் காலத்து முன் தோன்றிய எப்படி கூடி கொண்டாடி மகிழ கைமகளே பிறந்தாயோ. பழையன புறந்தள்ளி புதியன புகுந்திட மனைக்குள்ளும் மனதுக்குள்ளும் வந்தது போகி. பழையன புறந்தள்ளி புதியன புகுந்திட மனைக்குள்ளும் மனதுக்குள்ளும் வந்தது போகி. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழங்கள் உயிருக்கு நேர், உயிர் வாழ நெல்மணிகள் அமுதாகின்றது. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழங்கள் உயிருக்கு நேர், உயிர் வாழ நெல்மணிகள் அமுதாகின்றது. இயற்கையின் முதல் ஒளி தந்த கதிரவனுக்கும் உயிர் வாழ உணவு தந்த உழவனுக்கும் நிலத்தை உழுத உதவி தந்த கால்நடைகளுக்கும் கனிவுறுந்து மனமார்ந்த நன்றிகளை கூறும் நன்னாளாம். இயற்கையின் முதல் ஒளி தந்த கதிரவனுக்கும் உயிர் வாழ உணவு தந்த உழவனுக்கும் நிலத்தை உழுதிட உதவி தந்த கால்நடைகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறும் நன்னாளாம். எங்கள் தங்க தமிழனின் வாழ்வில் இன்பம் பொங்கும் பொங்கல் திருநாளாம். பொங்கலோ பொங்கல். எங்கள் தங்க தமிழனின் வாழ்வில் இன்பம் பொங்கும் பொங்கல் திருநாளாம். பொங்கலோ பொங்கல். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம். உழுதுண்டு வாழ்வோரே வாழ்வார், மற்றெல்லாரும் தொழுதுண்டு பின் செல்வர். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாரும் தொழுதுண்டு பின் செல்வர். உழவும் தொழிலும் செழிப்பெற வாழ்வு உயர்வு பெற, உழவும் தொழிலும் செழிப்பெற வாழ்வு உயர்வு பெற, உறவுகளை வலுப்பெற, ஒற்றுமை ஓங்கிட, தமிழ் தாயை போற்றிட, தமிழவன் விருந்தோம்பல் குணத்தை தரணிக்கே கற்றுத்தரும் திருநாளாம் பொங்கலோ பொங்கல். உலகத்தின் பல்லாயிரம் மொழிகளில் பண்டைய மொழியும் பண்பாடான இனிய மொழியாம் எம் தமிழ் மொழி. உலகத்தின் பல்லாயிரம் மொழிகளில் பண்டைய மொழியும் பண்பாடான இனிய மொழியாம் எம் தமிழ் மொழி. எந்த மொழிக்கு இல்லாத தனி சிறப்பு நம் மொழிக்குண்டு. ஒரு எழுத்துக்கே கூட தனிப்பொருள் உண்டு. உதாரணத்தை சொல்லி ஆரம்பத்திலோ முடிவிலோ பல அர்த்தம் தரும் இந்த தை நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை, நலத்தை, வளத்தை, ஏற்றத்தை, குணத்தை, இந்த தை நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை, நலத்தை, வளத்தை, ஏற்றத்தை, குணத்தை, சாந்தத்தை, சமத்துவத்தை, பலத்தை, பந்தத்தை, பாசத்தை, ஊக்கத்தை, சுபிட்சத்தை கொடுத்து ஆணவத்தை, கோபத்தை, குரோதத்தை, சினத்தை, சுயநலத்தை, அகங்காரத்தை அகற்றி இன்பமாய் வாழ அமைத்துக் கொடுப்போம். கோபத்தை, குரோதத்தை, சினத்தை, சுயநலத்தை, அகங்காரத்தை அகற்றி இன்பமாய் வாழ வழி அமைத்துக் கொடுப்போம். விடிந்த விடியலின் கோலமிட்டு பொங்கிய உலை பொங்கல் வழிந்தது போல, விடிந்த விடியலில் கோலமிட்டு பொங்கிய உலை பொங்கல் வழிந்தது போல நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் உவகை பொங்கி வழியவும் பொங்கலோ பொங்கல். நவீன விஞ்ஞான காலத்தில் வாழ்வை வீணாக்கும் நம் நிம்மதியை இழக்கச் செய்யும் கணினிகளையும் கைத்தொலைபேசிகளையும் தூர எறிந்து இயல்பாய் பேசி இயற்கை வழியில் உறவுகள் கூடி மகிழ்ந்து கும்மி அடித்து மகிழ்வு காணும் பொங்கலோ பொங்கல். நவீன விஞ்ஞான காலத்தில் வாழ்வை வீணாக்கும் நம் நிம்மதியை இழக்கச் செய்யும் கணினிகளையும் கைத்தொலைபேசிகளையும் தூர எறிந்து இயல்பாய் பேசி இயற்கை வழியில் உறவுகள் கூடி மகிழ்ந்து கும்மி அடித்து மகிழ்வு காணும் பொங்கலோ பொங்கல். தைமகள் பிறப்பினை தரணியெங்கும் வைக்கும் அடியில் வெற்றியை கொண்டாடும் வாழ்வு வழியும் வளமான வசந்தமாக வீசட்டும். தைமகள் பிறப்பினில் தரணியெங்கும் வைக்கும் அடியில் வெற்றியை கொண்டாடும் வாழ்வும் வழியும் வளமான வசந்தமாக வீசட்டும். புலம்பெயர் வந்தாலும் நம் கலை கலாச்சார பண்பாட்டினை புறம்பே தள்ளாது. புலம்பெயர் வந்தாலும் நம் கலாச்சார பண்பாட்டினை புறம்பே தள்ளாது. கழகத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.